லைஃப்ல ஒண்ணுமே இல்லாம இருந்து திடீர்னு பணக்காரனாகி சொகுசா வாழக்கூடியவங்களை நம்ம நிறையவே கேள்விப்பட்டிருப்போம். பல நடிகர்கள், அரசியல்வாதிங்க கூட இப்படிதான் பெரிய ஆளாயிருப்பாங்க. அந்த மாதிரி குறைந்த காலகட்டத்துல நிறைய சம்பாதிக்கக்கூடிய 4 ராசிகளை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லைங்க, அந்த 4 ராசிகளை தவிர மற்ற ராசி லக்னங்கள்ல பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு வராதான்னு கேட்டா நிச்சயமா வரும். அவங்களுக்கான அமைப்பு பத்தியும் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோவையும் பாருங்க. சார், 30 வருஷமா இந்த தொழில இருக்கேன், லட்சத்துல பணம் பண்றதே பெரிய விஷயமா இருக்கு. ஆனா அந்த ஆளு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் இதே தொழில ஆரம்பிச்சான், கோடியில இப்ப சம்பாதிச்சிட்டு இருக்கான். இது மாதிரியும் சில புலம்பல்களை கேட்டிருப்போம். அந்த 2 வருஷத்துல கோடியில சம்பாதிக்கக்கூடிய ராசிகள் எதுன்னு, அப்படி சம்பாதிக்க என்ன அமைப்பு இருக்கணும்னு இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல பணம் உங்க கைக்கு வரணும்னா ஃபைனான்ஸ் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கணும். அது என்ன சார் ஃபைனான்ஸ் கிரகங்கள்? குருவும் சுக்கிரனும் தாங்க ஃபைனான்ஸ் கிரகங்கள். ஒருவருக்கு பணத்தை கொடுக்கிறவர் குரு, சொகுசான செல்வ செழிப்பான வாழ்க்கையை கொடுக்கிறவர் சுக்கிரன். இவங்களை பேஸ் பண்ணி இயற்கையாவே 4 ராசிகள் சீக்கிரம் பணக்காரன் ஆயிருவாங்க. அதாவது குறைந்த உழைப்பில் அதிக பணம் சம்பாதிச்சுடுவாங்க. அதுல முதல்ல mesha rasi. மேஷ ராசிக்கு சுக்கிரன் தனஸ்தானாதிபதியா 2ஆம் வீட்டுக்கு உடையவரா வருவாரு. மேஷ ராசிக்கு பணத்தை கொடுக்கிறவர் அவர்தான். பிறந்த ஜாதகத்துல சுக்கிரன் நீச்சமோ அஸ்தமனமோ கிரகயுத்தம் மாதிரியான நிலையில இல்லாம இருந்தா சுக்கிர தசை அல்லது சுக்கிர புத்தி ஆரம்பிச்ச உடனேவே பெரிய பணக்காரர் ஆகிடுவாங்க. இது மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் பொருந்தும். இரண்டாவதா kumba rasi. கும்பராசிக்கு குரு 2ஆம் அதிபதியா பணத்தை கொடுக்கிறவரா வருவாரு. குருதான் இயற்கையான தனக்காரகன். குரு நீச்சம் அஸ்தமனம் இந்த 2 நிலையில இல்லைன்னா குரு திசையோ அல்ல மற்ற திசைகள்ல குரு புத்தியோ ஆரம்பிச்ச உடனேவே செல்வ செழிப்பை அனுபவிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இது கும்பலக்னத்துக்கும் பொருந்தும். மூன்றாவதா viruchiga rasi. கும்பராசிய மாதிரியே விருச்சிக ராசிக்கும் 2ஆம் வீடு குருவுடைய வீடு, அதாவது தனுசு 2ஆம் வீடா வரும். இவங்களுக்கும் குருவுடைய தசையோ இல்ல மற்ற கிரக தசைகள்ல குருவுடைய புத்தியோ வர ஆரம்பிச்ச உடனே பணம் ஈஸியா கைக்கு வந்துடும். இது விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் பொருந்தும். அடுத்து நான்காவதா கடைசியா kanni rasi. கன்னி ராசிக்கு 2ஆம் வீடு துலாம், சுக்கிரனுடைய வீடா வரும். பணமும் வசதியும் சுலபமா அதிக எஃபர்ட் இல்லாம கிடைக்கும். எப்போ அப்படின்னு பார்த்தாங்கன்னா சுக்கிர திசையிலேயோ அல்லது மற்ற கிரகங்களுடைய திசையில சுக்கிர புத்தி வரும்போதோ இது நடக்கும். இது கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் ரொம்பவே நல்லா பொருந்துங்க. சரிங்க, இந்த 4 ராசி லக்னங்கள்ல பிறந்தவங்களுக்கு மட்டும் இந்த அமைப்பு இயற்கையாவே வந்துருது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பணத்தை கொடுக்கக்கூடிய ஆதிபத்தியத்தோட வரக்கூடிய கிரகங்கள் இயற்கையாகவே பணத்துக்கும் சொகுசான வாழ்க்கைக்கும் காரக கிரகங்களா வர்றதுனால இந்த மாதிரியான அமைப்பு இயற்கையா வந்துருது இந்த 4 ராசிகளுக்கும். அதனால இந்த 4 ராசிகள் பணப்புழக்கம் அதிகம் இருக்கிற ராசிகள்னு சொல்லலாம்.
இப்ப நான் சொல்ற விஷயம் 12 ராசிகளுக்கும் 12 லக்னங்களுக்கும் பொதுவான அமைப்பு. இந்த மாதிரி உங்க ஜாதகம் இருந்தா ஒரு வருஷம் என்னங்க, ஒரு வருஷம் ஒரே மாசத்துல 10 மடங்கு 20 மடங்கு சம்பாதிச்சு பெரிய ஆளானவங்கெல்லாம் இருக்காங்க. இது ரொம்ப ரேரான அமைப்பெல்லாம் இல்லைங்க. 10 பேர்ல ஒருத்தருக்கு இந்த அமைப்பு இருக்கும். உங்களுக்கு இருக்கான்னு உங்க ஜாதகத்தை வச்சு செக் பண்ணிக்கங்க. விஷயத்துக்கு வருவோம். இப்ப உங்களுக்கு ஒரு தசை ஆரம்பிக்க போகுதுன்னு எடுத்துக்கலாம். நீங்க எந்த லக்னமானாலும் எந்த ராசியானாலும் சரி, அது இங்க முக்கியம் இல்லை. சிம்பிளா தசை நடத்தக்கூடிய கிரகத்தை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஒருவேளை அது 8ஆம் அதிபதியா இருந்தா? அது எந்த அதிபதியா இருந்தாலும் சரி, 8ஆம் அதிபதியா கூட இருக்கட்டும், அந்த தசாநாதனை மட்டும் எடுத்துக்கங்க. இப்ப சொல்லக்கூடிய பாயிண்ட் எல்லாம் உங்க தசாநாதனுக்கு சாட்டிஸ்ஃபை ஆனாலே போதும். முதல் பாயிண்ட், தசை நடத்தக்கூடிய கிரகம் கேந்திரம், திரிகோணம் அல்லது 3 11ஆம் வீடுகள், இதுல ஏதாவது ஒரு வீட்டுல இருக்கணும். அதாவது 1 4 7 10 5 9 3 11 இந்த வீடுகள்ல ஏதாவது ஒரு வீட்டில் இருக்கணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட்டு, மேலே சொன்ன கேந்திரம், திரிகோணம், 3 11ஆம் வீடுகளாகிய உபஜயஸ்தானத்துல தசாநாதன் இருந்து அவர் அங்க இருக்கிற நிலையில அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருக்கணும். இருந்து கூட குரு சுக்கிரன் சேர்க்கையோ அல்லது குரு சுக்கிரன் பார்வையோ அவருக்கு இருக்கணும். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட்டு, ஒருவேளை அவர் ஆட்சி நிலையிலேயோ உச்ச நிலையிலேயோ இல்லை அப்படின்னா அவர் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீடு அவருக்கு நட்பு வீடாக இருக்கணும். இது மூணாவது பாயிண்ட். நான்காவது பாயிண்ட்டு, தசாநாதன் வர்க்கோத்தமமாக இருக்கணும். அதாவது ராசியில எந்த வீட்டில் இருக்காரோ அதே வீட்டில் நவாம்சத்திலையும் இருக்கணும். இந்த 4 விதிகளும் சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு அப்படின்னா நிச்சயமா அந்த தசாநாதனுடைய தசை ஆரம்பிச்ச உடனேவே உங்களுடைய முன்னேற்றமும் ஆரம்பித்துவிடும். இதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டும் செகண்ட் பாயிண்ட்டும் சாட்டிஸ்ஃபை ஆனா கூட போதும். அதுவே உங்களுக்கு 70-80% பலன்களை கொடுத்துரும். கூடவே நட்பாகவும் வர்க்கோத்தமமாகவும் இருந்துட்டா ஜாக்பாட்டு தான். ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கலாம். மேஷ லக்னத்தை எடுத்துக்குவோம். 9 12 குறைய குருவுடைய தசை வரப்போகுதுன்னு வச்சுக்கலாம். குரு 5ஆம் வீடான சிம்மத்துல இருக்காருன்னு எடுத்துப்போம். சிம்மம் குருவுக்கு நட்பு வீடு, 5வது திரிகோண வீடு. அம்சத்திலையும் சிம்ம வீட்டிலேயே குரு இருக்காருன்னு எடுத்துக்கலாம். சூரியன் லக்னத்துல உச்சமா இருக்காருன்னு வைங்க. இவருக்கு 5ல இருக்கக்கூடிய குருவுடைய பார்வையும் விழும். அப்ப நம்ம கண்டிஷன் எல்லாமே இந்த அமைப்புல சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சு. குரு திசை ஆரம்பிச்ச உடனே செல்வம் சேர ஆரம்பிக்கும். குரு திசை படிப்படியா நடக்க நடக்க ஜாதகருடைய வளர்ச்சியும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அவருடைய செல்வம் உயரும், செல்வாக்கு உயரும், அந்தஸ்து, வசதி வாய்ப்புகள் எல்லாமே உயர ஆரம்பிக்கும். இவ்வளவுதாங்க விஷயம். உங்க ஜாதகத்தை எடுத்து இப்ப நடக்கிற திசையோ அல்லது அடுத்து வரப்போற திசையோ இந்த ரூல்ஸ் படி இருக்கான்னு நீங்க பார்த்துக்கலாம். இது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க நிச்சயமா அதிர்ஷ்டசாலி தான். இந்த அமைப்போட சேர்த்து நம்ம ஆரம்பத்துல பார்த்த மேஷம், கும்பம், விருச்சிகம், கன்னி இந்த 4 ராசிகள்ல ஜாதகர் ஏதாவது ஒரு ராசியாகவோ இல்லை இந்த 4 ராசிகள் லக்னமாவோ இருந்தா ராக்கெட் வேகத்துல முன்னேறி செல்வ செழிப்போடு வாழ்வீர்கள். வாழ்த்துக்கள். உங்க ராசி இந்த 4 ராசிகளுக்குள்ள இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.